මේ ආපදාවන් වලදී ඉතිහාසයේ 70 අවුරුද්දක් තිස්සේ රටේ ජනතාවට ලැබිච්ච සහන මෙල මදි දුන්නේ.
இலங்கையில் சுமார் 70 ஆண்டுகளாக ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களின் போது நிவாரணங்கள் முறையாக கிடைக்கவில்லை என குரல் கொடுத்தவர்கள் யார்? எதிர்க்கட்சியினர் பாதிக்கப்பட்டவர்களை பார்வையிட செல்லவில்லை, அவர்களால் ஒன்றும் இயலவில்லை என கூச்சலிடுவது தவறாகும். சுமார் 70 வருடங்களாக முதலை கண்ணீர் விட்ட தற்போதைய ஆட்சியினருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியாதா? பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு எவ்வளவு வழங்க வேண்டும்? பகுதியளவில் அல்லது முழுமையாக அழிவடைந்த வீடுகளுக்கு எவ்வளவு வழங்க வேண்டும் என்பது தெரியாதா? வாடகைக்கு வீடுகளில் வசிப்பதற்கான சாத்தியமும் இல்லை. அவ்வாறிருக்க அரசாங்கம் அதற்கு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் தான் என்ன? அவ்வாறொன்றுமில்லாமல் அரசாங்கம் தான் தோன்றித்தனமாக செயற்படுகின்றது, எழுமாறான முடிவுகளை மேற்கொள்கின்றது. வீட்டின் கூரை தகரம் ஒன்று உடைந்தழிந்திருக்குமாயின் அதற்கும் 10 லட்சம் ரூபாய் வழங்குவதாக அரசாங்கம் அறிவித்தது. வாய் வார்த்தைகள் மாத்திரமே அவ்வாறிருந்தது. அதனை வர்த்தமானியில் பிரசுரித்திருந்தால் நம்பிக்கை கொள்ள முடியும். ஆனால் வீடுகள் முழுமையாக அழிவடைந்து மண்ணோடு மண்ணாக புதைந்துள்ள நிலையிலும் அரசாங்கம் 25,000 ரூபாய் மாத்திரமே வழங்குகின்றது. ஜனாதிபதி ஏன் இவ்வாறு பொய்யுரைக்கின்றார்? சுனாமி ஏற்பட்ட போது அப்போதைய அரசாங்கம் நிதியம் ஒன்றை உருவாக்கி பணத்தை கொள்ளையிட்டது போன்று தற்போதும் நிதியம் ஒன்றை உருவாக்கி கொண்டு அரசாங்கம் பணத்தினை கொள்ளையடிக்கின்றதா என்ற சந்தேகம் எமக்கு தோன்றியுள்ளது.
එහෙම කරන්නේ නැතුව එක පැත්තකින් ජනතාව අසරණකම පෙන්නගෙන තමන් ගිණුම් හදාගෙන ඒ ගිණුම් වලට මුදල් ලබාගෙන ඒවා හොරා ගන්න සූදානමක මේ NPP ආණ්ඩුව ඉටු කරනවාද කියන සැකය අපිට තිබෙනවා.